நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ரேஷன் கார்டுகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் போன்ற பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் அரசின் பல நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கும் ரேஷன் கார்டுகள் ஒரு முக்கியமான ஆவணமாகும். இந்நிலையில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாதத்திற்கான சிறப்பு முகாம் இன்று, அதாவது ஜூன் பதினான்காம் தேதி இரண்டாவது சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் நண்பகல் ஒரு மணி வரை அந்தந்த வட்டங்களில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வைத்து நடைபெற உள்ளது. இந்த முகாமில் மின்னணு குடும்ப அட்டையில் முகவரி மாற்றம் செய்தல், பெயர் திருத்தங்கள், உறுப்பினர் சேர்த்தல் மற்றும் நீக்கம் செய்தல், புதிய குடும்ப அட்டை மற்றும் நகல் அட்டை கோருதல் போன்ற குறைகள் இந்த முகாமில் சரி செய்து வழங்கப்பட உள்ளது. மேலும் மின்னணு குடும்ப அட்டைக்குரிய தவறுகளில் குடும்ப தலைவரின் புகைப்படம் பதிவேற்றம் செய்ய வேண்டியிருப்பின் முகாமிலேயே புகைப்பட பதிவேற்றம் செய்யப்படும். மேலும் இந்த முகாமில் பொது விநியோக திட்டம் தொடர்பான குறைகளையும் தெரிவித்து மக்கள் பயன்பெற்றுக் கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய மக்கள் குறைதீர் முகாமானது ஜூன் மாதத்துக்கு இன்று, அதாவது ஜூன் பதினான்காம் தேதி காலை பத்து மணியிலிருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் அந்தந்த வட்டங்கள்ல இருக்கக்கூடிய வட்டாட்சியர் அலுவலகத்துல வைத்து நடைபெறத்துக்கு இருக்கு. இதுல உங்களுக்கு வந்து ரேஷன் அட்டை தொடர்பான எந்த ஒரு குறைகளையும் நிவர்த்தி செய்து கொள்ளலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.